Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேரீ வந்து மீஷோவில் வந்து எடுத்திருந்தோம்னா அந்த சேரீயில் வந்து ஃப்ராக் வந்து தைக்கிறது தான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சி கடலைப்பருப்பு போட்டு சவு சவு போட்டு கூட்டு வச்சாச்சு. கூட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சேன். ரசம் வச்சதுக்கப்புறம் கார சட்னி வச்சுட்டு தோசையெல்லாம் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் தயிர் சாதம் எல்லாம் ரெடி பண்ணி காலையிலே பாப்பா ஸ்கூலுக்கு தாட்டி விட்டாச்சு. சரி, நமக்கு இன்றைக்கி வேலை ரொம்ப இருக்கனால படபடபடன்னு வேலையெல்லாம் முடிச்சிடுவோன்னு சொல்லிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இதான் பார்த்திங்கன்னா அந்த சாரீ மீஷோவில் வந்து போட்டு எடுத்திருந்தேன். இது வந்து லைனிங் போட்டு தான் தைக்க முடியும், அப்படியே ஒன்றும் தைக்கவும் முடியாது. லைனிங் இல்லைன்னா தைக்கிறது வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா அந்த நூல் ஜருகெல்லாம் இழுத்துக்கிட்டே வந்துடும். வெட்டிட்டே பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா 2 மீட்ரு வந்து எடுத்து வெட்டியிருந்தேன். ஃப்ராக்குக்கு வந்து 2 மீட்ரு இருக்கும் கீழே. பிறகு மேலே டாப்பு பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரில் இருந்துச்சு, முந்தானையும் க்ரீன் கலரில் இருந்துச்சு. இவன் வந்து எனக்கு க்ரீன் கலர் சிம்பிளாக இருக்கிறது போதுமா, க்ரீனும் ப்ளூவும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நல்லா இருக்குமான்னு தெரியல.
இது வந்து எதையும் பார்க்கலைங்க. சரி ஃப்ராக் ஏற்கனவே எடுத்துருக்கோம்ல, சரி அதே மாதிரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தச்சு பார்ப்போம்.
சரி அவள் சொன்னதுனால சரி அப்படின்னு சொல்லி எல்லாம் நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்.
இதில் கொஞ்சம் கிராண்டாக இருக்க மாதிரி இருக்கும். சரி சேரீனா 2 பேர்த்துக்கு தச்சுக்கலாம், விலையும் கம்மி.
கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி தைக்கிற வேலையை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் போடாமலே தைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இதே மாதிரி இது வந்து இப்போ வந்து ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா இனிமேல் நம்மளே எடுத்து பாப்பாக்கெல்லாம் தச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஃபஸ்ட்டு திருப்பு ட்ரை பண்ணுறேன் பாப்பாவுக்கு.
நூல்லாம் அப்படி பார்த்திங்கன்னா இழுத்துட்டே வந்துச்சு. அப்புறம் இது நமக்கு கதைக்கு சரிப்பட்டு வராது, லைனிங் போட்டு தைச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அப்புறம் தைச்சிட்டு தான் இருந்தேன்.
அப்புறம் தச்சுட்டு 2 பக்கமும் ஃப்ராக்குக்கு வந்து 2 பாட்டமாக கட் பண்ணி வச்சுருந்தேன்.
நல்லா எல்லாம் ஃப்ளீஃபெல்லாம் வச்சு எடுத்து நல்லா அழகாக தைச்சிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ வந்து சுருக்கு வச்சுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. சுருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து லைனிங் போடாமல் தைக்கிறது பிடிக்கவே இல்லை. தைச்சதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஆஹா இது நமக்கு சரிப்பட்டு வரும். அப்புறம் என்ன பண்ணேன், அப்புறம் அந்த சுருக்கெல்லாம் வந்து திரும்ப பிரித்து எடுத்துட்டு திரும்ப அதுக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் லைனிங் கிளாத் இருந்துச்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்து வீடியோவாக எடுக்கலை. திரும்ப பார்த்திங்கன்னா அந்த துணியை இப்படி நான் எல்லாத்தையும் லைனிங் வச்சு மேலே வந்து ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுருக்கு வச்சு தைச்சிருந்தேன். அது அப்போ பார்த்திங்கன்னா துணி சூப்பராக இருந்துச்சு. பெட்டிக்கோட் மாதிரி உள்ளே இருக்கும் பார்த்திங்களா. மேலே பாட்டத்துக்கும் லைனிங் போட்டேன், கீழேயும் லைனிங் போட்டேன். ஏன்னா லைனிங் இல்லாமல் இது தைச்சோன்னா வேஸ்ட்டாக போயிடும். லைனிங் போட்டு தைச்சோன்னா இன்னும் ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். லைனிங் போடாமல் இருந்தால் அந்த ஜருகெல்லாம் இழுத்துட்டே வரும். அப்புறம் ஒரு மாதிரி இருக்கும், குவாலிட்டி கம்மியான மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைனிங் கிளாத் வந்து ஒரு போட்டு தைச்சோன்னா கொஞ்சம் கூட நாளைக்கு உழைக்கும், அவ்வளோதான். இது மட்டும் எடுத்து தைச்சிட்டோன்னா போதுங்க. நம்மளே வந்து பாப்பாவுக்கு வந்து வீட்டிலே எல்லாம் தைச்சி கொடுத்துடலாம். ஏன்னா கடைக்கு போனோன்னா 2000 ரூபா அந்த ட்ரெஸ்ஸு, நான் தைக்கிற ட்ரெஸ்ஸு வந்து குறைஞ்சது 1200 ரூவா 2000 ரூவா. நாங்கள் வந்து கடையில் பார்த்தோம். 2000 ரூவா கொடுத்து எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு சேரீ வந்து என்ன 500 தான் இருக்குது. ஆனால் சேரீயாக கட்டும்போது நல்லா தான் இருக்கும். துணி அந்த சேரீயை வந்து ரெண்டாக வெட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜருகெல்லாம் இழுக்கத்தான் செய்யும். அது எந்த சேரீயாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குவாலிட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் லைனிங் கிளாத் வந்து நல்லா போட்டிருந்தா தான் நமக்கு வந்து ட்ரெஸ் வந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சரி இது வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், இது மட்டும் ஒர்க் அவுட் ஆகிட்டுனா நம்மளே பிள்ளைங்க அழகழகாக தைச்சி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் போட்டு தைச்சிக்கிட்டு இருக்கேன். அத்தனை நாள் சும்மா இருந்தாங்க. பிறந்த நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னே தான், நாளைக்கு பிறந்த நாள்னால் இன்றைக்கி சரி பீரோவில் போய் ட்ரெஸ்ஸை எடுத்து வைப்போன்னு சும்மா சேரீ பக்கம்தான் போனேன். அந்த அன்றைக்கி இந்த பட்டு சாரியை பார்த்தோன்னே தச்சிருமா அப்படின்னு தான் கேட்டேன். நான் அதை கேட்கும்போது பார்த்திங்கன்னா மணி 8 மணி இருக்கும், நைட்டு 8 மணி இருக்கும். மறுநாள் ஒரு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், சண்டே பிறந்த நாள்னால் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து இதை தச்சிருமான்னு நான் கேட்டேன். சரி தச்சு தாயம்மா நல்லா தைப்பியா அப்படின்னு. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெள்ளிக்கிழமை நைட்டு தான் அந்த சேரீயை பீரோலேருந்து எடுத்தேன். சரி அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சரி இன்னும் 2 நாள் இருக்குல்ல அப்படின்னு நினச்சேன். ஆஹா 2 நாள் இல்லைம்மா, ஒரு நாள் தான் இருக்குது, தச்சிருவியா அப்படின்னா. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், தச்சுன்னா நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் எடுத்துட்டேன். அந்த உடனே எடுத்த உடனே கட்டிங்கெல்லாம் போட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் சனிக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்தவ தாங்க. உட்காந்த நமக்கு இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால அது என்ன எப்படி பண்ணணும், இந்த ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் போடாமல் தைச்சது தப்பு. அப்புறம் திரும்ப அதை அந்த ஜருகெல்லாம் இப்போ பிறுக்கணுன்னா அதை விட கஷ்டம். அப்புறம் லைனிங் கிளாத் போட்டு தைச்சேன் பார்த்தீங்களா, அதில் தான் எனக்கு டைம் ஆகிட்டு. இல்லாட்டி 1 ஹவர் 2 மணி நேரத்தில் இதை வந்து தைச்சிடலாம். அழகாக தைச்சி முடிக்கிறதா இருந்தால் 2 ஹவர் அழகாக எடுத்து தைச்சி முடிச்சிடலாம். சரி கொஞ்சம் நேரம் தைச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் மதியம் லன்ச் டைம் ஆகிட்டு, ஐயோ இதை எப்படி தைக்க போகிறேன். அவள் வந்து சாயங்காலம் நான் 4 மணிக்கு வரதுக்குள்ளே நீ தைச்சிருவியாம்மா அப்படின்னு கேட்டால், ட்ரை பண்ணுதே முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வந்து நான் வந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் முடியலை. அவன் 4 மணிக்கு வர்றப்போ பார்த்திங்கன்னா துணியெல்லாம் அங்கங்கே தைச்சாப்புல அப்படியே தான் கிடந்துச்சு. சரி நம்மளை என்ன பண்ண போகிறாளோ அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆனாலும் நம்மளால் தைக்க நான் உட்காரவும் மாட்டேன். ஏன்னா சாயங்காலம் வேலை இருக்கும், சாமி கும்பிடுவேன், சாப்பாடு செய்யணும். அது ஒரு 8:30க்கு அப்புறம் தான் உட்காரலாம், வேலை நிறையா இருக்குது அப்படின்னு யோசிச்சிட்டேமோ. மதியம் கொஞ்ச நேரம் தைச்சிட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். இன்னும் இதே கையை வச்சுருந்தா தலை வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டுட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் நைட்டு தான் உட்காந்து தூங்காமல் இதை முடிச்சிடணும் எப்படி. ஆனால் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தைச்சது கோளாறாக தான் எல்லாமே தப்பு தப்பாக இருந்தது. ஆனால் எப்படிரா அந்த சாரியை வேஸ்ட் பண்ண போகிறோமோ அப்படின்னு நினச்சி நான் தைச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடவுள் தான் கருணை காமிச்சாரா என்னமோ, கொஞ்சம் மூளை கொஞ்சம் வேலை செஞ்சதுனால எப்படியோ கரெக்டாக எல்லாம் தைச்சி முடித்து அவள் போடுறப்போ அந்த ஃபோட்டோ பாருங்கள், கமெண்ட் சொல்லுங்கள் நல்லா இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் அவள் போட்டுட்டு அந்த பிறந்த நாள் அன்னைக்கு போட்டவ தான். பகல்லலாம் ரொம்ப போடலை, நைட்டு போட்டவ. தூங்கும்போதும் கூட அந்த ட்ரெஸ்ஸை அவுக்கவே இல்லை. ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நீ தைச்சது எனக்கு நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, குத்தலை அவளுக்கு லைனிங் கிளாத் போட்டு நல்லா குத்தாமல் நல்லா அழகாக எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா இருக்குமா, இதேமாதிரி எனக்கு நிறையா தைச்சி தருவியா அப்படின்னா. சரி சரி நான் தைச்சி தரேம்மா அப்படின்னு எனக்கு அவள் சொன்னது ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்கோங்க.